ஜெயா, வெக்கப்படாதீங்க, வாங்க.
ஐயோ, நல்லெண்ணா எனக்கு ரொம்ப அலர்ஜி, வேண்டாம்.
ஆஹா, இது நல்லெண்ணெய் இல்ல, காய்ச்சின தேங்காய் எண்ணெய் தான். நீங்க வாங்க.
ஐயோ, சொல்றதை கேளு, வேண்டாம். எனக்கு எந்த எண்ணெயா இருந்தாலும் அலர்ஜி தான். என்ன ஃபோர்ஸ் பண்ணாத ப்ளீஸ். ஓ ஓ சாரி, அடுப்புல நான் குக்கர் வச்சிருந்தேன், மறந்தே போயிட்டேன்.
ஆ
Bye. Sorry.
Jaya, Jaya please.
Disha, யார் இவரு?
ம், இவரா? இவரு ஜெயராஜ், என்னோட boy friend.
ஆ Ah Ah
But one way. Actually நான் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கும்போது என் காலேஜுக்கு செமினார்ல ஸ்பீச் கொடுக்க வந்தாரு. உண்மையாவே அன்னைக்கு அவர் ரொம்ப அற்புதமா ஸ்பீச் கொடுத்தாரு தெரியுமா? அன்னில இருந்து நான் அவரை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் அவரை மறுபடியும் பார்க்கணும், என் லவ் அவர்கிட்ட சொல்லணும்னு எனக்கு ஆசை. ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கார்ல?
ம் இவன் எப்பவும் ஹேண்ட்ஸம் தான்.
ஹேண்ட்ஸமா?
ம்
அப்ப உங்களுக்கும் அவரை தெரியுமா?
என் தம்பியை எனக்கு தெரியாதா?
ஜெயா, நிஜமாவா?
ம் எனக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிட்டு வெளியில வந்தேன்.
ம்
ஆனா அவன் பத்து வயசுலேயே சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். ஆனா அவன் ரொம்ப நாளா செட்டில் ஆயிட்டான்.
ம்
You know one thing, அவன் இந்த ஊர்ல தான் இருக்கான்.
ரியலி?
ம் நீ எதை பத்தியும் யோசிக்காத. கூடிய சீக்கிரமே உங்க ரெண்டு பேரோட மீட்டிங்கை நான் ஏற்பாடு பண்றேன்.
Thank you Jaya.
அண்ணா எங்க போயிருப்பாரு? அண்ணா இங்க இருப்பாரா? எப்ப பார்த்தாலும் இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறதே வேலையா போச்சு. அண்ணா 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 எந்திரி,
யாரு?
கத்தாதீங்க. வீட்டுல யாரும் இல்லைன்னா இங்க வந்து படுத்துப்பீங்களா?
இப்ப போட்டோம் விடு.
ஆ, யோசிக்க மாட்டீங்க?
ஏன் ஹெல்ப் பண்ண?
அண்ணா, உங்களுக்கு ஒரு வேலை வந்துருச்சு. Jai Lalitha, உன்னோட நிஜமான உருவத்தை காட்ட நேரம் வந்துருச்சு.
என் கண்ணை என்னாலே நம்ப முடியலடா. எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்க, மாஸ் ஹீரோ மாதிரி தெரியறப்போ.
ஹே, என்கிட்டயே காமெடியா? நீ மேக்கப் போட்டிருக்கேன்னு ஓவரா பில்டப் கொடுக்காத, புரியுதா? ஆ
கடவுள் சத்தியமாப்பா, நீ ஹேண்ட்ஸமா தான் இருக்க. யார வேணா கேட்டுக்க.
ஆ அப்படி சொல்றியா?
குவார்டருக்கு காசு இருக்கு.
ஆ
Lalitha,
அண்ணா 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 அண்ணா, சீக்கிரம் சீக்கிரம் எடுங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு பாத்ரூம் போங்க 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 போங்க.
என்ன என்ன என்னாச்சு? எதுக்கு?
யார் வந்தாலும் கதவு திறக்காதீங்க, என்ன புரிஞ்சுதா? ஐயோ யாரு?
உங்க அம்மா விக்க போட்டு யாருன்னு கேக்குறான் பாரு.
லலிதா, லலிதா, லலி ஹலோ, நீ யாரு?
ம், அபரிச்சிதா, அபரிச்சிதா.
அப்படின்னா?
நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. No more questions.
Sorry.
ம்.
Jaya, Jaya, Jaya,
एक दो तीन चार पाँच तीन चार प्यारा दस ग्यारह ओ तारा तेरा एक दो तीन।
Jaya, Jaya, Lakshmi, டேய் லக்ஷ்மி, டேய் அவ இந்த வீட்டை என்ன நினைச்சானே தெரியல, எவனோ வந்துட்டு போயிட்டு இருக்கான்.
டேய், ஏன்டா இப்படி கத்துற? டேய் யோகி, இங்க பாரு, அவ ஒரு குடும்ப பொண்ணு, நல்ல கேரக்டர். இதுக்கு மேல அவளை பத்தி ஏதாவது ஒண்ணு சொன்ன இந்த லாயர் கிரிமினல் ஆயிடுவான். டேய், நான் உன் பேச்ச நம்ப மாட்டேன்டா.
டேய் யாருன்னு தெரியலடா, அவ ரூம்ல இருந்து வெளியில போனதை என் கண்ணால பார்த்தேன்டா. உள்ள போய் பார்த்தா அவ குளிச்சுக்கிட்டு இருக்கா. காலையில தானடா குளிச்சாவ. ஆ, வேலையை முடிச்சிட்டு போற கிராக்கிய உனக்கு காட்டுறேன் வா, சீக்கிரம் வா. அங்க பாரு, அவன்தான்.
நான் சில சமயம் சிந்திக்கிறேன், இந்த சிகரெட் அல்லது பீடி எனக்கு எந்த சேதத்தை விளைவிக்கும்? இதுவே எனக்கு ஸ்ட்ரோக்கை வரவழைத்து என்னையும் என் குடும்பத்தையும் பாரமாக்குமோ? இல்லை இது நுரையீரலில் கேன்சர் வர காரணமாகுமோ? இல்லை இது வாயில் கேன்சர் அல்லது இருதய நோய் அல்லது எம்பசிமாவை வரவழைக்குமோ? அடுத்த முறை நீங்கள் சிகரெட் அல்லது பீடியை புகைக்க நினைத்தால் இதனை புகைப்பதனால் என்னவாகும் என்று உங்களை நீங்களே கேட்டுக் கொள்ளுங்கள். புகைப்பிடிப்பதை இன்றே நிறுத்துங்கள். உதவிக்கு அழைக்கவும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு மூன்று ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்றில் மிஸ்டு கால் கொடுக்கவும்.
Good morning madam. This is superintendent of police இந்த டிபார்ட்மெண்டோட. Oh sorry sorry
இந்த மாதிரி salute அடிக்கிறதுக்கு பதிலா செருப்படுத்து அடிச்சுட்டு போயிடலாம்.
sorry madam, sorry.
Sorry எல்லாம் இருக்கட்டும், முதல்ல ஜிப்பா போடுங்க.
ஜிப்பா
இல்ல ராகவ் சார், நீங்க டிஐஜியா போஸ்டிங்ல இருக்கும்போது நான் எஸ்பி போஸ்டிங்ல தான் இருந்தேன். இப்போ நீங்க டி ப்ரொமோட் ஆகி எஸ்பி ஆயிட்டீங்க, நான் டிஐஜி ஆயிட்டேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
தெரியும் மேடம்.
என்ன?
இவ்வளோ பெரிய ஆபீஸ்ல எத்தனை ஐட்டம்ஸ் இருக்கும்போது உங்க கண்ணு நேரா என் ஜிப்புக்கு வந்துச்சு பாருங்க.
ஹலோ, நீங்க எஸ்பியா இருக்கும்போது அந்த கேஸ் உங்ககிட்ட ஒப்படைச்சாங்கல்ல, உங்க கஸ்டடியில இருந்த ஒருத்தன் உங்களையே ஏமாத்திட்டு ஓடினான்ல, அந்த கேஸ் தான்.
அந்த ஷார்ப்னஸ் தான் மேடம். ம்.
அந்த கேஸ் என்னாச்சுன்னு முதல்ல சொல்லுங்க. அதை சால்வ் பண்ணீங்களா இல்லையா சொல்லுங்க.
ஓ அதுவா மேடம், இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு.
அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், இப்போ நீங்க போங்க.
Thank you madam.
Hello.
Hello அக்கா, நான் திஷா பேசுறேன். உங்க தம்பி வந்துடுவார்ல?
கண்டிப்பா வருவான்.
அவர் என்ன பார்த்தா தெரிஞ்சுக்குவாரா இல்லையா?
பிளாக் கலர் Dress, கையில ஒரு ரோஸ் வச்சிருப்பேன்னு சொன்னேன். இந்நேரம் அவன் வந்திருக்கணுமே. வந்துருவான் விடு.
ஓகே.
திஷா, திஷா, ஹே திஷா,
ஹாய்.
நீங்க தான் என்ன கூப்பிட்டீங்களா?
இவ்வளோ பெரிய மால்ல உன்னை எங்க தேடுறதுன்னு நினைச்சேன். ஆனா ஈஸியா உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியா? உன் அழகை பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டேன் இது நீதான்னு.
ஓ அப்படியா?
உன்ன
மத்த எல்லாருக்கும் இது வெறும் மால் தான்.
ஆ,
ஆனா எனக்கு இது தாஜ்மஹால். நான் இங்க ஷாஜகான்னா நீ தான் இதுல Mumtaz. I love you.
I love you too.
I love you.
ஏய், என்ன நடக்குதுங்க?
நீ யாரியா?
இவ புருஷன்
ஓ sorry.
Taj Mahal எங்க இருக்குன்னு அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தாரு, நான் சொல்லிட்டு இருந்தேன். எழுதுறதுக்கு புக்கு கேட்டாரு, அட்ரஸ் எழுதுறதுக்கு தாங்க.
Ah
சார். எழுதுறதுக்கு புக் இல்லைன்னா கையில் எழுதுங்க, அடுத்தவன் புக்கில் எழுதாதீங்க. வாடி.
sorry sir.
அவனும் அவன் கண்ணாடியும் வந்துடுறானுங்க காலங்காத்தாலேயே.
Disha, Disha,
எனக்கு இருக்கிறதே ஒரு பொண்டாட்டி.
Excuse me.
excuse me,
Hi uncle. என்ன அங்கிள்?
உன் பேரு திஷாவா?
ம்
இங்க பாரு செல்லம், நான் தேடிக்கிட்டு இருக்குது என் லவ்வர் திஷா. நீ குட்டி பாப்பா திஷா. நீ போய் சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிடு. போ போ போ.
ம் okay uncle, bye.
ம்.
Excuse me.
அக்கா, நீ சொன்ன திஷாவை விட எல்லா திஷாவும் வந்துட்டு இருக்காங்க. என்ன விளையாடிட்டு இருக்கியா? நான் இனிமே வெயிட் பண்ண மாட்டேன், நான் கிளம்புறேன். நீ எதுவும் பேச தேவையில்ல, நான் போனை வைக்கிறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க தேடி வந்த திஷா நான் தான்.
நீயா?
ம்
என் அக்கா சொன்ன மாதிரி நீ இல்லையே.
என்ன சொன்னாங்க?
அவ ரொம்ப அழகா இருப்பான்னு சொன்னா.
அப்படின்னா நான் அழகா இல்லையா?
ஆக்சுவலி நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. ஆனா நீ தான் திஷான்றதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? எனி ஐடி ப்ளீஸ் காட்டு.
இருக்கு, அதை காட்ட முடியாது, கொடுக்கறேன்.
குடு.
கண்ணு முடுங்க, கொடுக்கறேன்.
ஓ
உனக்காக என்னன்னு விட்டு கொடுத்துருக்கேன். ஆனா முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனுக்காக உன்னை கொடுக்கறதுக்கு நான் தயாரா இல்ல.
அப்பா, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவரு ரொம்ப நல்லவர். ஒரு தடவை அவரோட போட்டோவை பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ஐயோ இவனா?
ஓய், என்ன கேஸ் அது?
சார் சீட்டிங் கேஸ் சார், ஜெயிலுக்கு கூட்டு போயிட்டு இருக்கோம்.
ம், இந்த கிரிமினலை கூட்டிட்டு போறதுக்காக நாலு எஸ்ஐ, முப்பது பிசி, மூணு ஜீப்பு, அதுல சைரன் வேற. Waste of money. தூ, அப்படியே அனுப்பி விடுங்கடா அவனை. மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போறேன். ஆந்தி வேலை அப்படியே ஜெயில தள்ளிட்டு வந்துடுறா. வா. ம் ம்
Yes sir.
என்னடா விசில் அடிச்சுட்டா வர? தப்பிக்க பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
நான் எதுக்கு சார் பிளான் போடணும்? எனக்கு தெரிஞ்ச மேஜிக் பண்ணாலே போதும். கீ இல்லாமே இந்த விலங்கை நான் ஓப்பன் பண்ணிடுவேன்.
டேய், மேஜிக் பண்றா.
சார், இந்த விலங்கை வேற யாராவது கையில போட்டாதான் நான் மேஜிக் பண்ண முடியும். யாருக்கு போடலாம்?
யாருக்கு போடலாம்? இங்கதான் யாருமே இல்லையே.
யாராவது வராங்களா?
ஏய், வேற யாரும் எதுக்கு தேடுற? நான் தான் இருக்கல, எனக்கே போடு. ஆ
எனக்கு இது தோணவே இல்லை சார்.
ஆ
அதுக்கு தான் போலீஸ் மூளை வேணும்னு சொல்லுவாங்க. சூப்பர் சார் நீங்க.
ஆ
சார் ஒரு கண்டிஷன், மேஜிக் பண்ணோம்னா இந்த கீ இங்க பக்கத்துல எங்கேயும் இருக்கக்கூடாது.
என்ன அவ்வளோதானா? அதோ அங்க பாரு, ஜீப்போட கீ இருக்கா? இங்க வீட்டோட கீ இருக்கு, அங்க ஒரு கீ இருக்கு, ஏதோ இங்கே ஒரு கீ இருக்கு.
இதோ சார், இங்க ஒரு கீ இருக்கா?
மேஜிக் பண்ணு.
ரெடி. குடு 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 குடு.
ஏய், கீ எதுக்குடா தூக்கி போட்ட?
இப்படி தூக்கி போட்டா தானே சார் நான் தப்பிக்க முடியும்.
தப்பிச்சு போக போறியா?
ஆ, இதான் சார் மேஜிக்கு.
அப்ப மேஜிக்? வாங்க வாங்க, யாராவது வாங்க, அங்க திருடா வந்து புடிங்க புடிங்க, திருடா ஓடுறான். வாங்க வாங்க, அதோ அந்த பக்கம் தான் ஓடுறான், போடுறான் பாருங்க, புடிங்க, போங்க. எங்க பாக்குறீங்க? போங்க.
நாங்களும் திருடங்க தான்.
நீங்களும் திருடனா? இங்க எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா? இன்னும் என்னடா வேணும்? என்ன?
என் பையன் ரொம்ப நாளா சஃபாரி போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டான்.
சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நான் நல்லா ஏமாந்துட்டேன். அவனை புடிச்சா எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிரும். ஆனா நீ ஏமாந்துட்டீனா?
அப்பா, அவன் இப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியாது. எந்த லவ் எங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண வச்சதோ அதே லவ்வை யூஸ் பண்ணி உங்க முன்னாடி நான் அவனை இங்க கூட்டிட்டு வரேன். இது உங்க மேல சத்தியம்.
ஏய், யாரு அந்த ஆளு? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் லலிதாவை எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க சொல்லு.
அவன் என் ஆள் இல்ல, உன் லலிதாவோட ஆள். அவன் நேத்து ஒன்னும் இந்த வீட்டுக்கு வந்துகிட்டு இல்ல. லலிதா எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்போல இருந்து அவன் வந்துட்டு இருக்கான்.
ஏய், என்ன உளறிட்டு இருக்க?
நான் ஒன்னும் உளரல. அவங்க ரெண்டு பேரும் கதவை பூட்டிக்கிட்டு மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருந்ததை நான் என் ரெண்டு கண்ணாலேயே பார்த்திருக்கேன்.
இல்ல, பொய் பொய், நீ பொய் சொல்ற.
நான் பொய் சொல்றேன்ல, ஒரு நிமிஷம். இது பொய்யா?
இல்ல இது பொய்யா? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அவங்களுக்கே தெரியாம இந்த போட்டோ நான் எடுத்தேன். இந்த விஷயத்த நான் எப்போ உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க லலிதாவை எவ்வளவு நேசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம இது எனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். இந்த விஷயத்த சொல்லி இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்லலை. இங்க பாருங்க, நான் காசுக்காக ஆக்ட் பண்ண வேணா வந்திருப்பேன். ஆனா திரும்ப திரும்ப என் கேரக்டர் சரியில்லைன்னு மட்டும் சொல்லி என்னை ஹர்ட் பண்ணாதீங்க. மறுபடியும் அந்த மாதிரி சொல்லாதீங்க.
மேடம், உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லி ஸ்வீட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்
ஆனா ஏசி என்கிட்ட வெளியே என்ன சொன்னா தெரியுமா?
ம்
இன்னைக்கு தான் உங்களோட புருஷன் உங்களை விட்டு ஓடி போன நாளா. நீங்க ஸ்வீட் சாப்பிட மாட்டீங்களாமே?
ஐயோ இல்ல மேடம்.
Shut up. முதல்ல ஜிப்ப போடுங்க.
ஷோ.
இந்த பொண்ணு யாருங்க?
She is my daughter.
ம்,
Department uniform இல்லாம, சம்பளம் இல்லாம, வண்டி இல்லாம, அலோவன்ஸ் கூட இல்லாம நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்காக வேலை செய்யறான்.
அதெல்லாம் வாங்கிக்கிட்டு நீங்க என்னதான் பண்றீங்க? முதல்ல மேட்ரை சொல்லுங்க.
மேஜிக் பண்றேன்னு சொல்லி என் கிட்ட இருந்து தப்பிச்சால இந்த ஜெயராஜ். அவனும் என் பொண்ணும் காதலிக்கிறாங்க.
ம்.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை.
ஹலோ, நான் தான்.
ஹலோ, நீ என்கிட்ட பேசாத.
என்னாச்சு?
நைட்டு எத்தனை தடவை கால் பண்ண, எதுக்கு போனை எடுக்கல?
அது எங்க அப்பா என் பக்கத்துலயே இருந்தாரு.
என்னது? அந்த ஆளுக்கு என்ன மசாஜ் பண்ணி படுக்க வச்சா திருட வந்து தூக்கிட்டு போனா கூட எதுவும் தெரியாதுன்னு சொன்னியே.
அது விடு, எனக்கு உன்ன பார்க்கணும் போல இருக்கு. சாயந்தரம் நாலு மணிக்கு விஜய காலேஜுக்கு வரியா?
விஜயா காலேஜா? அங்க யாருமே இருக்க மாட்டாங்களே.
அதனால தானே உன்னை கூப்பிடுறேன்.
ஓ,
அங்க நீ வந்தா உனக்கு ஐடி கொடுக்கறேன்.
எனக்கு
ஐடியா?
நானும் உன்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறேன். I will come.
Love you. ம் ம்
நீ கொஞ்சம் வெளியில இருமா.
ஓகே.
ராகவன் சார், உங்க பொண்ணை நம்பலாமா?
ம், ஏன் மேடம் உங்களுக்கு என்ன டவுட்டு?
ஐடின்னு சொல்றா, அது ஏதோ கோடு வேர்டுன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
ஆ, ஓ அதான் அது
ஆ அதான், அது என்னன்னு காமிங்க.
அது காமிக்கிற விஷயம் இல்லை மேடம், அது கொடுக்கறது.
வேற அப்படின்னு அது என்னன்னு கொடுங்க.
அது ஏசி வர முன்னாடி இருக்காரு, அவரு முன்னாடி.
I said give it.
ம்.
Bhairavan முன்னாடி கிஸ் கொடுக்க.